தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அரேபியாவில் உலக தமிழ் பொறியாளர் மாநாட்டுக்கான கருத்தரங்கு நடைபெற்றது. சவுதி தமிழ் பொறியாளர் மன்றத்தின் சார்பாக செப்டம்பர் பனிரெண்டு பதிமூன்று அன்று சென்னையில் நடைபெறும் உலக தமிழ் பொறியாளர் மாநாட்டுக்கான கருத்தரங்கு சவுதி அரேபியா தம்மாமில் நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக இந்திய ராணுவ தளவாட உற்பத்தி நிறுவனத்தின் பொது மேலாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி, தமிழக அரசின் அயலக வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் ஆலோசகர் டாக்டர் ஷானவாஸ் கான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இக்கருத்தரங்கிற்கு சர்வதேச தமிழ் பொறியாளர் மன்றத்தின் நிதி இயக்குநர் டாக்டர் ஷாகுல் ஹமீத் மற்றும் சவுதி அரேபியா பிரிவின் தலைவர் திரு ரஹ்மத்துல்லா அவர்களும் கூட்டாக தலைமை தாங்கினர். திரு ரஹ்மத்துல்லா மன்றத்தின் சவுதி அரேபிய பிரிவின் அலுவலர்களை அறிமுகம் செய்து மன்றத்தின் நோக்கங்கள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து உரையாற்றினார். சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றம் குறித்தும் உலக தமிழ் முதல் பொறியாளர்கள் மாநாடு குறித்தும் நிர்வாக பிரிவு இயக்குநர் டாக்டர் ஷாகுல் ஹமீத் விளக்கமளித்தார். திரு கதிரேசன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சர்வதேச தமிழ் பொறியாளர் மன்றத்தின் மேலாண்மை இயக்குநர் திரு செல்வம் அவர்கள் பொறியாளர்கள் தொழில் முனைவோர்களாக முன்னெடுக்க ஐடிஇஎஃப் உறுதுணையாக இருக்கும் எனவும், ஆகவே உலக தமிழ் மாநாட்டில் பங்கெடுத்து பயனடைய வேண்டும் என உரையாற்றினார். தமிழக அரசின் பிரதிநிதி திரு ஷானவாஸ் கான் குளோபல் கனெக்ட் ஓவர்சீஸ் மூலமாக வேலைவாய்ப்பை தமிழக அரசு செய்து வருவதை மேற்கோள் காட்டினார். ஐடிஇஎஃப் இன் மூலமாக குவைத்தில் உள்ள எண்ணெய் கட்டுமான நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சிறப்புரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் அயலக தமிழர் நல்வாரியத்தின் முன்னாள் இயக்குநராக இருந்த சமயத்தில் தமிழக அரசின் சார்பாக பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தும் பொன்னான வாய்ப்பு கிடைக்கப் பெற்றதை நினைவு கூர்ந்தார். உலக அரங்கில் இரண்டாம் டயோஸ்போரா என்கிற நிலையில் உள்ள தமிழர்களின் புகழை உலக அரங்கில் அதிகமாக எடுத்துச் செல்ல வேண்டும், நோபல் பரிசுகளை அதிகமான தமிழர்கள் வென்றெடுக்க வேண்டும் என தெரிவித்தார். ஐடிஇஎஃப் நடத்தும் இந்த உலக தமிழ் பொறியாளர்கள் மாநாடு பெரும் மாற்றத்தை உருவாக்கும் என உரை நிகழ்த்தினார். மேலும் சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்தின் சவுதி அரேபியா பிரிவின் பெண்கள் அணியின் துணைத் தலைவி திருமதி லட்சணா வேலைவாய்ப்பு மற்றும் பணியிட மாற்றத்திற்கு தேவையான பயிற்சிகளை வழங்கும் செயலி உருவாக்க கோரிக்கை முன்வைத்தார். அதனை மேலாண்மை இயக்குநர் திரு செல்வம் பரிசீலிப்பதாக தெரிவித்தார். கருத்தரங்கில் கேள்வி பதில் அமர்வில் நிர்வாகிகள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் பதிலளித்தனர். இருநூறுக்கும் மேற்பட்ட தமிழ் பொறியாளர்கள், தொழில் முனைவோர்கள், தொழிலதிபர்கள் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் பலர் சென்னையில் நடைபெறவுள்ள மாநாட்டில் பங்கேற்பதாகவும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை மாநாட்டில் கலந்து கொள்ள ஊக்குவிப்பதாகவும் உறுதியளித்தனர். திரு ஜமால் நன்றியுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியை அப்சர்கான் தொகுத்து வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.